எங்கள் அம்மா அந்த நாளில் எனக்கு பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கு ஒரு பாட்டு ஒன்று, அழுகிற பாட்டு எங்கள் அம்மா எனக்கு சொல்லியே கொடுத்தாங்க. அந்த பாட்டு இன்னமும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. கட்டை கட்டை தென்னை மரம், கல்குண்டு காய்க்க மரம், கல்குண்டு தென்னை மக்க நான் கஷ்டப்பட்டு நிற்கணுமா, அந்த பாட்டு.
என்ன அதான் பாட்டா?
அதான்
அதானா?
அதானா?
கஷ்டப்பட்டு அதான் அந்த பாட்டு.
அது நான் ரெண்டு நாலு
இந்த நாலே நாளா?
அது அழுது நான் பாடிக்கின்னு கஷ்டப்பட்டு நிற்கணுமா அது வந்துட்டு அப்படியே நிறுத்திடுவாங்க அம்மா. அம்மா சொன்னது அதான். கட்டை கட்டை தென்னை மரம், கல்கண்டு காய்க்க மரம், கல்கண்டு தென்னை மக்க நான் கஷ்டப்பட்டு நிற்கணுமா.
கையேந்தி நிற்கணுமா?
அது ஒரு அடியா இருக்குங்க.
ஆ
அடுத்து வேற வேற அடியா.
க கையேந்தி நிற்கணுமானுவாங்க.
ஆமாம். அப்புறம் அப்புறம் வேறு
க கஷ்டப்பட்டு நிற்கணுமா? கையேந்தி நிற்கணுமா?
கையேந்தி நிற்கணுமா, கஷ்டப்பட்டு நிற்கணுமா, கையேந்தி நிற்கணுமா.
ஆ
அது அம்மா சொல்.
கஷ்டப்பட்டு நிக்கிறேனே கையேந்தி நிக்கணுமா?
கையேந்தி நிற்கணும், கையேந்தி நிற்கணுமா.
ஆ கை.
அப்புறம் வரும். நான் மாங்காய் பொழப்புக்கு நான் மாரி மேலே நிற்கிறேன்னு, தேங்காய் பொழப்புக்கு நான் தேர் மேலே நிற்கிறேன்னு, நான் அதெல்லாம் வரும்.
ம் ம்.
அந்த
அது அது
அதான்.
அடியில் அது வரும்.
ம் ம்.
அந்த கதையில வரும் அதெல்லாம்.
ஆமாம், அதுதான் வருது.
ஆமா. பெரிய இதுவா வரும். நாலு நாலு பட்டி அப்புறம் அப்படியே வரும்.
ஆனால் அது நாலு நாலு வரி, இந்த இந்த வரி தான் எனக்கு நினப்பு
ம் ம்.
ம்.
வந்தது. அதே மாதிரி வந்து அம் அம்மா வந்து பொண்ணை கட்டி கொடுத்துட்றாங்க. இப்போ சொல்லலாமாம்மா?
ஆ சொல்லுங்கம்மா.
பொண்ணை வந்து எட்டை கட்டி கொடுத்துட்றாங்க. அப்போ கட்டி கொடுத்துட்ட பிறகு அந்த பொ அவங்களுக்கு பிள்ளைங்க ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்குது. பிள்ளைகள வச்சுக்கின்னு வீட்டில் விளையாடின்னு இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த டைமில் வந்து தாய் வீட்டில் வந்து ஓலை வந்துக்குது, தந்தி. தந்தி வந்த உடனே அவங்க எங்கேயோ தந்தி வந்துக்குதுன்னு சொல்லிப்புட்டு அவங்கவுங்க கிட்ட அவங்கவுங்ககிட்ட அந்த தபால்காரர் கேட்குறாரு, யாருக்கு எங்களுதில் எங்களுதுலன்றாங்க. கடைசியாக அவங்க வீட்டிலே தான் வந்துக்குது அந்த தந்தி. அப்போ அந்த தந்தி கேட்ட உடனே தாய் வீட்டு அவங்க அம்மா செத்துட்டாங்க. அந்த பொண்ணோட அம்மா செத்துட்டாங்க. அவங்க செத்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, உடனே தாய் வீடு செ செத்த உடனே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. புரியாத அப்போ அழுவுன புள்ளைய தூக்காமல் அறக்கதவை சாத்தாமல் தாவூட்டு செய்தின்னு தந்தி போல் வந்தது. சந்தை திரும்பினா சங்கு சக்கரம் கேட்கல, முடக்க திரும்பினா மொள சத்தம் கேட்கல, அப்பயும் எங்கள் அம்மா முகத்தை நான் வந்து பார்க்கலையே சொல்லிட்டு அழுவாங்க. அதாம்மா இதெல்லாம் அந்த நாளில் எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த கதை. அதெல்லாம் நினப்பு வருது இப்போ.